ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூக்கல்லையை வச்சு ஒரு புலாவ் செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதுவும் சமயத்தில் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குழந்தைங்களுக்கும் ஒன் பாட் ரெசிபி மாதிரி லஞ்சுக்கு வந்து ஈஸியாக வந்து கொடுத்து விடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புலாவ் செய்யறதுக்கு ஒரு பேஸ்ட் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் 3 காஷ்மீரி மிளகாய் எடுத்துருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி 2ஆக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், 10 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல மைய பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது நான் வந்து ஓவர் நைட்டுக்கு வந்து 1 கப் சுண்டலை வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ 5 விசில் வந்து வச்சு எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ நம்ம அடுப்பு மேலே ஒரு குக்கர் வச்சுக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை, அதை எல்லாமே சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வந்து பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ கொஞ்சம் பொரிஞ்சாச்சு. இப்போ நான் ஒரு வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுவும் நல்லா வந்து வெந்து நல்லா பொன்னிறமாக வரணும். இப்போ நம்ம 2 பச்சை மிளகாய்களையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மசாலா நல்லா பச்சை வாசனை போயாச்சு. இப்போ நம்ம 1 டீஸ்பூன் பிரியாணி தூளை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுபடட்டும். இப்போ வறுபட்டாச்சு. இப்போ நான் 1/4 கப் தயிரை சேர்த்துக்கிறேன். இந்த தயிர் ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து திரியாத மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச மூக்கல்லையை நம்ம தண்ணியை வடிச்சிட்டு அதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பொடியாக நறுக்குன்னா கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அளவு தண்ணிக்கு பதிலாக நம்ம இந்த மூக்கல்ல வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கேன். இப்போது பாதி எலுமிச்சம்பழம் ஜூஸை அதில் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புலாவுக்கு தேவையான உப்பை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியும் இப்போ நம்ம சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ அரிசி சேர்த்துட்டு கொஞ்சம் மெதுவாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொதித்து வரும்போது நம்ம மூடி போட்டு மூடி 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். 2 விசில் வந்த உடனே கரெக்டாக 5 நிமிஷம் கழித்து நீங்கள் ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு, நம்ம ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து நம்ம மூக்கல்ல புலாவ் வந்திருக்குன்னு. கொஞ்சம் கூட உடையாமல் அடியும் பிடிக்காமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இந்த அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கும் வந்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இதை சூடாக சர்வ் பண்ணலாம். இன்றைக்கி பார்த்த மூக்கல்ல புலாவ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.